அனைவருக்கும் வணக்கம். பணியிலிருந்து ஓய்வு பெற்ற நமது பள்ளி ஆசிரியரை பள்ளியின் EMIS தளத்திலிருந்து காமன் போலுக்கு அனுப்புவது எப்படி அப்படின்ற பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்கள் மொபைல் அல்லது லேப்டாப்பில் இருக்கக்கூடிய ப்ரௌசரை ஓப்பன் பண்ணிட்டு EMIS லாகின் பேஜ் வந்துக்கோங்க. அங்கே யூசர் நேம் அண்ட் பாஸ்வேர்டு அப்படின்றதுல நமது பள்ளிக்கான user name and password enter பண்ணிவிட்டு லாகின் பண்ணிக்கோங்க. லாகின் பண்ணிட்டீங்கன்னா நம்ம ஸ்கூலுக்கான EMIS பேஜ் வந்து ஓப்பன் ஆயிரும். அங்கே நாலாவதாக பார்த்தீங்கன்னா ஸ்டாஃப் அப்படின்னு ஒரு மெனு கொடுத்துருப்பாங்க, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக சப் மெனு நிறையா ஓப்பன் ஆகும். அதில் ஸ்டாஃப் லிஸ்ட்டுக்கு கீழே ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஸ்டாஃப் லிஸ்ட்டை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நமது பள்ளியில் பணிபுரியக்கூடிய ஆசிரியர்களுடைய நேம் லிஸ்ட் எல்லாமே இருக்கும். அதில் எந்த ஆசிரியர் பணி ஓய்வு பெறுகிறார் அல்லது ரிட்டையர்மெண்ட் ஆனாரோ அவர் நேமுக்கு நேர இருக்கக்கூடிய அந்த கிரீன் கலர் ஆரோ மார்க்கை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா அவருடைய நேம் மேலே இருக்கும். கீழே வந்து பார்த்தீங்கன்னா reason for transferring teachers to common pool அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ அந்த செலக்ட் ரீசன் அது கீழே வச்சு கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய ரீசன்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதில் ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரிட்டையர் அப்படின்றத செலக்ட் பண்ணிக்கோங்க. அவர் வந்து பார்த்தீங்கன்னா பணி ஓய்வு, அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டாரு. ஸோ அதனால் நம்ம அதை செலக்ட் பண்ணிக்கலாம். செலக்ட் பண்ணிட்டு நெக்ஸ்ட் சேவ் கொடுத்துட்டீங்கன்னா ஸோ அந்த டீச்சர்ஸ் அந்த ஆசிரியருடைய பெயர் வந்து பார்த்தீங்கன்னா காமன் போல் போயிடும். நெக்ஸ்ட் இங்கே ஸ்டாஃப் லிஸ்ட்டில் வந்து செக் பண்ணிங்கன்னா அவருடைய நேம் வந்து இருக்காது. இந்த வழிமுறைகளை பின்பற்றி தான் பணி ஓய்வு, அதாவது ரிட்டையர்மெண்ட் ஆன ஆசிரியரை நமது பள்ளியினுடைய EMIS தளத்திலிருந்து காமன் போலுக்கு அனுப்ப வேண்டியதாக இருக்கும். ஃபைனலாக இங்கே தெரியக்கூடிய டவுன் ஆரோவை கிளிக் பண்ணி லாக் அவுட் பண்ணி வெளியில் வந்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். Thank you teachers.